வணக்கம் நைன்டிஸ் எலக்ட்ரிஷியன் அண்ட் ப்ளம்பர். அதாவது ப்ரொஃபைல் லைட்டு போடணும்னு நினைக்கிறவங்க அண்டு பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் லைட் வந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆன வீடியோ தான் இது. அதாவது எலக்ட்ரிஷியன் அண்ட் ஹவுஸ் ஓனருக்கான வீடியோ தான் இது. அதாவது முழுசாக நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். உங்கள் வீட்டுக்கும் இதே மாதிரி ப்ரொஃபைல் ஒர்க் பண்ணணுமா, இல்லை நீங்களும் ப்ரொஃபைல் ஒர்க் வந்து வேறு வீட்டு சைட்டில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம சென்னையில் வந்து மாதாவரத்தில் மொத்தம் மூணு ஃப்ளோரில் ஒர்க் இருக்குது. ஆனால் நம்ம செகண்ட் ஃப்ளோரில் தான் இப்போதைக்கு நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா இதில் மொத்தம் நாலு பெட்ரூம் இருக்குது. அண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு ஸ்பேசேஜ் இருக்குது. இதில் தான் வந்து நம்ம வந்து ப்ரொஃபைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம போன உடனே நம்ம பொருள் எல்லாமே எடுத்து வச்சு பூஜையை பண்ணி எலுமிச்சை பழம் ஒன்று அறுத்து போட்டு ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டோம். எந்த ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து சின்னதாக ஒரு பூஜையை போட்டுட்டு தான் நாங்கள் ஆரம்பிப்போம். ஏன்னா நம்ம வேலை செய்யும்போது எதர்ச்சியாக தவறுதலாக எதிர்பாராத விதமாக நிறைய வந்து ஏதோ ஒரு தடங்களாக தடங்கள்ங்கிறத விட ஏதோ ஒரு விபத்து மாதிரி ஆகலாம். அது தவிர்க்கிறதுக்காக எங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, எலுமிச்சம்பழம் அறுத்து போட்டு காயாகாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த மாதிரி வேலை ஸ்டார்ட் பண்ணுவோம். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி. பூஜை போட்டு பார்த்திங்கன்னா நம்ம வேலை செய்கிற பசங்களுக்கு எல்லாமே நீரை இட்டு விட்டுட்டோம். நீர் இட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டோம். மொத்தம் பார்த்திங்கன்னா எல்லா பெட்ரூம்லேயுமே டிசைனை வந்து நான் வந்து வாலில் மார்க் பண்ணி காமிச்சிட்டேன் ஆல்ரெடி கஸ்டமருக்கு. அவங்களும் இந்த டிசைன் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே நூல் அடித்து மார்க் பண்ண போகிறோம். முதல்ல வந்து கெஸ்ட்டு பெட்ரூமு. இந்த கெஸ்ட்டு பெட்ரூமில் ரெண்டு பாக்ஸ் போட்டு சைடில் ரெண்டு எல் வருது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சில்ட்ரன்ஸ் பெட்ரூம் ரெண்டு வருது. அதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் டிசைன் தான் கொடுத்துருந்தாங்க, குழந்தைங்க ரூமுன்னு சொல்லிட்டு. அதுக்கு எல்லாமே நம்ம டிசைன் எல்லாமே வாலில் நான் மார்க் பண்ணி கஸ்டமர்கிட்ட காட்டிட்டேன். நூல் அடிக்கும்போது எப்படி நூல் அடிக்கணும்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா என்ன டிசைனுன்னு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற டிசைன் வந்து ரஃப்பாக நீங்கள் ஒரு ரஃப் ஷீட்டில் வரைஞ்சி பார்க்குறது நல்லது. நாங்கள் அப்படி தான் நாங்கள் எல்லா ஒர்க்குமே பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு பாக்ஸ் போட்டு அடுத்து ரெண்டு எல் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா சென்டர் ரூம் சென்டரில் ப்ளஸ் மாதிரி, அதாவது பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட் ரெண்டுமே மார்க் பண்ணி ப்ளஸ் மாதிரி அடிச்சிக்கணும். அதுலேருந்து ரெண்டு பாக்ஸை நீங்கள் வரைஞ்சி அதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு எல் கொடுத்துக்கலாம். இது மிகப்பெரிய வேலை ஒன்றும் கிடையாதுங்க. சேனலோட அகலம் எவ்வளோ என்ன நாங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு ரூமாக மார்க் பண்ணி டபுள் கோடு அடிச்சுக்கிட்டோம். இதுவும் பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூமு. இதுலேயும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் எல் டைப் போட்டு இழுத்து விட்ற மாதிரி டிசைன் தான் இது. நீங்கள் ரஃப்பாக ஒரு இதை வரைஞ்சி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். புதுசாக வந்து ஒர்க் பண்ணணும், ப்ரொஃபைல் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் எடுத்த உடனே வாலில் சீலிங்கில் அடிக்கணும்னு நினைக்காதீங்க. ரஃப்பாக ஒரு ஷீட்டில் வரைஞ்சி பாருங்கள். இல்லைனா ஒரு வாலில் வரைஞ்சி பார்த்துட்டு என்ன மெஷர்மெண்ட்டுங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அடி பாக்ஸ் வருதுன்னா அது நாலு ரெண்டு அடி பார்த்திங்கன்னா நாலு பக்கமும் ரெண்டு அடி வர மாதிரி வச்சுக்கோங்க.
இதே ஒரு ஒன்றரை அடி பாக்ஸ்னால் ஒன்றரை அடி சுற்றி வர மாதிரி வச்சுக்கிங்க. ரூம் சென்டர்லேருந்து கிராஸாக வரணுன்னா கிராஸாக சைடில் மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். ஒவ்வொரு வேலையும் நீங்கள் செஞ்சு பார்த்து அனுபவமானால் மட்டும்தான் உங்களுக்கு புரியும். நாம் சொன்னனாலையும் வந்து உங்களால் வந்து அதை கற்றுக்க முடியாது. நீங்கள் அதை தனியாக வந்து ஒரு வரைஞ்சி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து இந்த ஒர்க்கை வந்து பண்ண முடியும். நான் அப்படி தான் வந்து ஒவ்வொரு வேலையுமே கற்றுக்கிட்டேன். நான் தனியாக ஒரு ஷீட்டில் வரைஞ்சி பார்த்து தான் அப்புறம் தான் நான் சீலிங்கில் வந்து மார்க் பண்ணி பண்ணுவேன். எடுத்த உடனே நம்ம சீலிங்கில் மார்க் பண்ண முடியாது. ஒவ்வொரு வேலையுமே அனுபவப்பட்டு தான் செய்ய முடியும். இதுவும் பார்த்திங்கன்னா அடுத்த இன்னொரு பெட்ரூமு, சில்ட்ரன்ஸ் பெட்ரூமு. இதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் வந்து ஆல்ரெடி நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பேட்டர்ன் தான் அவங்க கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம சுற்றி நம்ம பார்டர் வந்து சென்டரில் டிசைன் வரும். ஆனால் இவங்க பார்டர் வேணான்னு சொல்லிட்டாங்க. சென்டரில் மட்டும்தான் டிசைன் இருந்தால் போதும், சின்ன ரூமு தான், எட்டுக்கு பத்து ரூமு தான், அதில் வெளிச்சம் வந்தால் போதும், சும்மா நார்மலாக ப்ரொஃபைல் லைட்னு ஒன்று இருந்தால் போதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்க பேசிக்காக டே பிரைட்னஸ் எதுவும் வேணாம் அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த டிசைன் பண்ணியிருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் தான். பாக்ஸ்லேருந்து எல் டைப் மாதிரி இழுத்து விட போகிறோம். அந்த எல்லுலேருந்து சைடில் எல் இழுத்து விட போகிறோம். இது இன்னொரு பெட்ரூமு. இந்த டிசைனை பற்றி உங்களுக்கு நான் கடைசி ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இது கெஸ்ட் பெட்ரூமை பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸு, சைடில் ரெண்டு எல்லு. இதுக்கு நம்ம கிராஸ்க்கு கோட்டிங் எல்லாமே நம்ம மார்க் பண்ணி அளவு எடுத்து தான் மெஷர்மெண்ட் எடுத்து தான் போட்டிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா சன் டிசைனு. இது நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இது பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ரவுண்டு, அதாவது ஃபேன் பாக்ஸ் சுற்றி ஒரு எட்டு இன்ச்சில் ஒரு ரவுண்டு வரைஞ்சிக்கிங்க. அதுலேருந்து அவுட்டரில் பார்த்திங்கன்னா ஒன்றரை அடியில் ஒரு ரவுண்டு வரைஞ்சிக்கிங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு அடியிலையோ இல்லை ஒரு முப்பத்தி ரெண்டரை அடியிலையோ நீங்கள் ஒரு அவுட்ரு பார்டர் வெளியே போகிறதுக்கு ஒரு ரவுண்டு அடிச்சிக்கலாம். நாங்கள் அப்படி தான் வந்து ரவுண்டு அடிச்சிருக்கேன். பாருங்கள், பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அவுட்ரு ரவுண்டு அடித்து அவுட்ரு ரவுண்டுக்கு ஃபஸ்ட்டு நான் நூல் அடிச்சுக்கிட்டேன். இந்த கிராசிங் எப்படி பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட மூளை மட்டம் அண்டு சப்போஸ் பார்த்திங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஸ்கேல் இருந்தால் அதை வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கங்க, ஈஸியாக இருக்கும். நாங்கள் ஆல்ரெடி இது டிசைன் வந்து நாலாவது டைமு அஞ்சாவது டைமும் நம்ம பண்ணுறோம். அதனால் நாங்கள் அப்படியே மெஷர்மெண்ட் அளவுலேயே நாங்கள் எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், கோடு நான் சொன்னது பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சி பிவிசி பைப்பில் சென்டரில் ஹோல்ஸ் போட்டு ஸ்க்ரூ வச்சு ஏற்றிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பென்சிலை வந்து இந்த பக்கம் ஆப்போசிட்டாக ஒன்றரை அடிக்கு இந்தாண்ட தள்ளி பென்சில் மார்க் பண்ணுறதுக்கு ஒரு ஹோல்ஸ் போட்டு பென்சிலை உள்ள பைப்புக்குள்ளே உள்ள சொருவி தான் நான் வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பண்ணுங்கள். நிறைய பேர் ப்ரொஃபைல் சேனல் வச்சு பண்ணுறாங்க, அந்த மாதிரியும் பண்ணலாம். எனக்கு கிடைச்ச பொருளை வச்சு நான் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருக்கேன். அதை பார்த்திங்கன்னா சின்ன ரவுண்டு வந்து எட்டு இன்ச்சு, அதுக்கு அடுத்த ரவுண்டு வந்து அதாவது பதினெட்டு இன்ச்சு, அதுக்கு அடுத்த ரவுண்டு பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. இந்த அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். இதுவும் பார்த்திங்கன்னா நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து சின்ன கோடு நீங்கள் அடிச்சிங்க. அதாவது பெரிய கோடு வந்து எட்டு, சின்ன கோடு எட்டு, மொத்தம் பார்த்திங்கன்னா எட்டு எட்டு பதினாறு இது வரும். அதில் பார்த்திங்கன்னா சின்ன கோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட்டு கொடுக்க போகிறோம். பெரிய கோடுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வார்ம் ஒயிட் கொடுக்க போகிறோம். மார்க் பண்ணிட்டு மீதிக்கிற கோடை எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம எமர்சீட் போட்டு அழைச்சிருவோம். அந்த கோடு தெரியாத மாதிரி அழைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிக்க வேண்டிய வேலை மட்டும்தான்.
ஒவ்வொரு கோடுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம சேனலோட டெப்த் அகலம் எவ்வளோ, அதாவது பார்த்திங்கன்னா அரைஞ்சி மூணு நூல் வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அந்த அளவு தான் நாங்கள் வச்சுருக்கோம் எல்லாத்துக்குமே. நீங்கள் வாங்கி கொடுக்குற சேனலை வச்சு பார்த்து அதுக்கான மெஷர்மெண்ட் எவ்வளோ வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டாவது கோடு அடிக்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கோடு அடிச்சிருவோம். அடித்ததுக்கப்புறம் தான் ரெண்டாவது கோடு சேனலோட பீடிங்கை ஒரு வாட்டி அளந்து ஒரு தான் ரெண்டாவது கோடு வந்து அடிக்க ஆரம்பிப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது கிட்டத்தட்ட பதினாறுக்கு பதினாறு பெட்ரூம் வருங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு டிசைன் கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த டிசைன் தான் வந்து அவங்களுக்கு ரெஃபர் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து டிசைனுக்கு மேலே வாலில் வரைஞ்சி கேட்டால் அந்த இந்த டிசைன் தான் அவங்க ஓகே சொல்லியிருந்தாங்க. இந்த டிசைன் நீங்கள் வந்து சின்ன வயசில் பார்த்துருக்கலாம். சூப்பர்மேனோட அந்த எஸ் சிம்பிள் வந்து இந்த டிசைனில் தான் வரும். அதாவது டைமண்ட் ஷேப்பு. அந்த டிசைன் தான் நான் வரைஞ்சிருக்கேன். அதை தான் அவங்களுக்கு கஸ்டமர் காட்டினேன், ஓகே சொல்லிட்டாங்க. இந்த டிசைன் வெரி வெரி ஈஸிங்க மார்க் பண்ணுறது. அதாவது பார்த்திங்கன்னா ரூம் சென்டர்லேருந்து ப்ளஸ் மாதிரி பெருக்கல் குறி மாதிரி போட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த டைமண்டோட அகலம் எவ்வளோ தூரம் போகணுமோ அதை கிராசிங்காக மார்க் பண்ணி மார்க் பண்ணுறது தான் இந்த இது. ரொம்ப சிம்பிளான டிசைன் தான் இது. ட்ரையாங்கிள் நீங்கள் எப்பயும் யூஸ்வலாக மார்க் பண்ணிருப்பீங்க. அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி, மூணு பக்கமே ரெண்டு அடி வரணும். அந்த மாதிரி தான் பண்ண முடியும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் சரிசமமாக பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு முக்கோண ஷேப் கிடைக்கும். ஒரு பக்கம் ஒரு முப்பது இன்ச்சு வச்சுட்டு கீழே வந்து இருபத்தி நாலு இன்ச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு முக்கோணம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக போயிடும். மூணு பக்கம் ஒரே மாதிரி அளவு வச்சிங்கன்னா முக்கோணம் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். மார்க்கப் பண்ணி காமிச்சிட்டு கஸ்டமர் ஓகே சொன்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கட்டிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதாவது ஹெட்டுக்கு தலைக்கு வந்து நாங்கள் கேப் மாதிரி போட்டுக்கிட்டோம். மூஞ்சிக்கும் பார்த்திங்கன்னா முகத்துக்கு ஒரு துணி கட்டிக்கிட்டோம், ஃபேஸுக்கு டஸ்ட் உள்ளே போகாததுக்கு. கண்ணுக்கு வந்து மேக்ஸிமம் சேஃப்டியாக நம்ம ஒரு கிளாஸ் ஆன்லைனில் நான் வாங்கியிருந்தேன். அந்த கிளாஸ் தான் நாங்கள் ரெண்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கட்டிங் பண்ணும்போது கவனமாக பண்ணுங்கள். நாலு இன்ச்சு வால் கட்டர் பிளேடு தான் நான் போட்டிருக்கேன். உள்ள சீலிங்குள்ளே இறக்குறது பார்த்திங்கன்னா கால் இன்ச்சுக்கும் கம்மியாக தான் நம்ம இறக்க போகிறோம். அதனால் நாலு இன்ச்சு பிளேடு போட்டால் போதும். அஞ்சு இன்ச்சு பிளேடு பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் கட்டிங் பண்ணும்போது கட்டிங் மிஷினை ரொம்ப நம்ம இழுக்கக்கூடாது. அது போகிற போக்கில் தான் நாம் போகணும். நம்ம பிடிச்சி இழுத்தோம்னாவே அது கண்டிப்பாக காங்கிரீட்டில் பட்டு இழுத்து விடும். இழுத்து விட்டுச்சுன்னா கண்டிப்பாக ஷோல்ட்ரு அண்டு ஃபேஸுக்கு தான் வரும் மிஷினு. அதனால் பார்த்து கவனமாக செய்யணும். முதல்ல சன் டிசைனை வந்து எல்லாம் மார்க் பண்ணி கட் பண்ணிட்டு எல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிட்டோம். உடைக்கும் போது பார்த்திங்கன்னா உளி நாங்கள் ஆல்ரெடி இந்த உளி நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருப்புளி உளின்னு சொல்லுவாங்க. இந்த உளி நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்கோம். அதனால் இந்த காடிக்கும் க பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா கலவை கணம் வந்து கரெக்டாக பீடிங் உட்கார அளவுக்கு கால் இன்ச்சு இருந்தது. அதனால் எல்லாமே பார்த்திங்கன்னா எதுவும் எக்ஸ்ட்ரா உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம டிசைன் எல்லாமே கட்டிங் பண்ணிட்டு மார்க் பண்ணதை ஃபஸ்ட்டு ஒரு பக்கமாக அந்த எல்லாம் மார்க் பண்ணி கஸ்டமர் எல்லாம் பார்த்துட்டு ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாமே கட்டிங் பண்ணோம். கட்டிங் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு பக்கமாக வந்து ஃபுல்லாகவே உடச்ச ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு வேலையுமே ஃபஸ்ட்டு ஒரு ரூமில் ஆரம்பித்தோன்னா அந்த ரூம் ஃபுல்லாகவே உடைக்கிற வேலைன்னா உடைக்கிற வேலை ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அடுத்து வந்து சேனல் ஃபிட் பண்ணுற வேலைனா சேனல் ஃபிட் பண்ணுற வேலை எல்லாமே ஒவ்வொன்றா செய்ய ஆரம்பிச்சிட்டோம். சேனல் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் வருது. நான் ஒரு பலவை உங்களுக்கு மார்க் பண்ணி தனியாக ஒரு வீடியோவில் காட்டுறேன். நான் ஒரு ஸ்கேல் வச்சுருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் சின்ன வயசில் நீங்கள் ஜாமெண்ட்ரி பாக்ஸில் கொடுப்பாங்க, அந்த முக்கோணம் டைப்பில் ஒரு ஸ்கேல் இருக்கும் சின்னதாக. அந்த ஸ்கேலை வச்சு நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி மார்க் பண்ணி நீங்கள் அந்த கிராஸ் கட்டிங் பண்ணிக்கலாம். கிராஸ் கட்டிங்க்கு உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். நாங்கள் அப்படி தான் பண்ணோம். ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த ஸ்கேலை வந்து ஒரு வுட்டில் வரைஞ்சி அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியை அதுக்கப்புறம் அதில் ஈஸியாக கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படி தான் இது எல்லாத்துக்குமே கிராஸ் கட்டிங் பண்ணியிருக்கோம். ஸ்டார் டிசைன் முதற்கொண்டு ட்ரையாங்கிள் ஷேப்பு, டைமண்ட் ஷேப்புக்கு எல்லாத்துக்குமே அந்த கிராஸ் கட்டிங் தான் உங்களுக்கு பயன்படும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரிப் லைட்டை கார்னரில் எப்படி உள்ளே தள்ளுறதுங்கிற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். அதனால் கார்னர் முடிகிற இடத்துல பார்த்திங்கன்னா சேனலை கட் பண்ணும்போதே லைட்டாக ஹோல்ஸ் ஏற்ற மாதிரி லைட்டாக கட் பண்ணி ட்ரில்லிங்கில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்குவோம். அந்த ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா காங்கிரட்டில் தான் போட போகிறோம். காங்கிரட்லேயுமே கால் இன்ச்சு இந்த க கட்டிங் பண்ணியிருக்கோமா, இன்னும் கால் இன்ச்சுக்கு தான் ட்ரில்லிங்கில் ஓட்டை போடுவோம். அது டென் எம்எம் பிட்டை போட்டு அந்த இடத்துல ஸ்ட்ரிப் லைட் உள்ளே விட்டு ஆப்போசிட்டாக மடக்குனா உங்களுக்கு ஸ்ட்ரிப் லைட் வந்து மடங்காது, லைட் அந்த இடத்துல எரியாமல் போகிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஒவ்வொரு கார்னருக்குமே அப்படி தான் ஹோல்ஸ் பண்ணி ஸ்ட்ரிப் லைட் உள்ளே விட்டு தான் வெளியே எடுத்திருக்கோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் பெரிய சுற்றியும் ரெண்டு எல் போட்டிருக்கோம். முக்கோண ஷேப் ஒன்று, அடுத்து சூரியன் டிசைன் ஒன்று போட்டிருக்கோம் ஹாலில், பெரிய ஹாலில். இதுவுமே பார்த்தீங்கன்னா பீமை கவர் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் பீம் கவரிங் ஆகிற மாதிரி இந்த டிசைன் போட்டிருக்கோம். லைன் ஒயர் எல்லாமே எப்படி கொண்டு போகிறீங்க, டிரைவர் எல்லாம் எங்கே வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. லைன் எல்லாமே ஓப்பன் சீலிங் தான் கட் பண்ணி நம்ம டிரைவ் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நேராக லேப்டுக்கு மேலே பாருங்கள் ஒரு ஜங்ஷன் இருக்குது. அந்த இடத்துல பாருங்கள் நேராக வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் வச்சிங்கன்னா உங்களுக்கு லைஃப் வருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் இந்த இடத்துல நம்ம டிரைவர் வச்சுருக்கோம். ஹாலில் பார்த்திங்கன்னா கபோர்டு யூஸ் பண்ணுறாங்க, டிவி யூனிட்டு. அதனால் டிவி யூனிட்டை நம்ம கொண்டு வந்திருக்கோம் டிரைவர். டிரைவர் எத்தனை டிரைவர் யூஸ் பண்ணணுன்னு கேட்குறீங்கன்னா, அதாவது அஞ்சு மீட்டருக்கு ஒரு ஃபைவ் ஆம்ஸோ ஆர் டென் ஆம்ஸோ நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதே பத்து மீட்டர் ரன் பண்ணும்போது டென் ஆம்ஸ் அல்லது ஃபிஃப்டீன் ஆம்ஸ் நீங்கள் போடலாம். இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது அஞ்சு மீட்டருக்கு ஒரு அவுட்புட் வந்து நீங்கள் டிரைவருக்கு கம்பல்சரி கொண்டு வந்தே ஆக வேண்டும். நீங்கள் ஒரே ஒரு அஞ்சு அஞ்சு மீட்டருக்கான ஒரு லைன் எடுத்துகிட்டு வரும்போது அதிலே சால்ட்ரிங் பண்ணி பத்து மீட்டருக்காக நீங்கள் ஒரு ஒயர் அவுட்புட் எடுத்து வந்து போட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் பிரைட்டாகவும் போக போக டல்லாகும். நீங்கள் எத்தனை லைன் போட்டினாலும் சரி, எத்தனை மீட்ரு ஓட்டினாலும் சரி, ஒவ்வொரு அஞ்சு மீட்டருக்கும் லைனை கொண்டு வந்துடுங்க. நம்ம ஒர்க் பிடிச்சிருந்தால் மறக்காமல் கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. உங்கள் வீட்டுக்கும் ப்ரொஃபைல் ஒர்க் பண்ணால் நைன்டி நைன் செலக்ஷன் டீமை கான்டாக்ட் பண்ணுங்க.